நாடு சுதந்திரம் அடைவதற்கு முந்தைய நாட்களில் பிளவுபடாத பாரதத்தின் பல்வேறு பகுதிகளில் நிலவிய இருண்ட காட்சிகளை ஒளிவு மறைவின்றி பதிவு செய்திருக்கிறார் இந்நூலாசிரியர் திரு பிரசாந்த் போல். தேசம் பிளக்கப்பட்டு தானமாக வழங்கப்பட்ட மாகாணங்களில் வாழ்ந்த பல கோடி இந்துக்களின் வாழ்க்கையை அடமானம் வைத்து சுதந்திர இந்தியா ஆகஸ்ட் பதினைந்தில் உதயமானது. அதனை இந்தியாவின் பிற மாகாணங்கள் கொண்டாடி மகிழ்ந்தன. இது விதியின் பிழையா, நமது தலைவர்களின் பிழையா, அல்லது சமுதாயத்தின் பிழையா? சரித்திரம் தெய்வதாட்சிணியமற்றது. தன்னை மறப்பவர்களுக்கு சரித்திரம் பாடம் கற்பித்து கொண்டே இருக்கும். சுதந்திர இந்தியாவில் இந்த உண்மையை நாம் முற்றாக உணர்ந்திருக்கிறோமா? அந்த பதினைந்து நாட்கள் நூல் வெறும் சரித்திர நிகழ்வுகளின் தொகுப்பு மட்டுமல்ல. இது நமது வாழ்க்கையோடு விதி விளையாடும் நர்த்தனத்தின் முன்னோட்டம். சரித்திர தவறுகளிலிருந்து பாடம் கற்பதே நமது வருங்கால தலைமுறையினரை காக்கும் கேடயமாக இருக்கும். நடுநிலை ஹிந்து என்று தன்னை சொல்லிக் கொள்பவர்கள் கட்டாயம் இந்த நூலை படிக்க வேண்டும். பிறகு அவர்கள் முழு ஹிந்துவாக மாறிவிடுவார்கள் என்பது மட்டும் திண்ணம். நன்றி, வணக்கம்.